Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தீபாவளி பலகாரங்கள் வரிசையில் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய மைதா பிஸ்கெட், கலக்கலா ஸ்வீட்டுன்னு சொல்லுவாங்க. இதை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம முன்னமே போட்ட வீடியோ மாதிரி தேங்காய் பர்ஃபி மாதிரி தான் இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. மைதா மாவும் சர்க்கரையும் இருந்தால் ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு வந்து 2 கப் மைதா மாவு எடுத்திருக்கேன், 1/2 கப்பு சர்க்கரை. இதை வந்து நம்ம பொடி பண்ணி சேர்த்துக்கணும். மிக்சி ஜாரில் இதை சேர்த்துட்டு இது கூடவே 2 ஏலக்காவையும் சேர்த்து நம்ம பொடி பண்ணிக்கலாம். இது கூடவே அடுத்த பொருட்களையும் நான் இப்போ சொல்லிடுறேன். இப்போ இதை பொடி பண்ணிக்கலாம். இது கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா இல்லைனா பேக்கிங் பவுடர் கம்பல்சரி இது சேர்த்தா தான் நம்மளுக்கு இந்த பிஸ்கெட் வந்து நல்லா வரும். இது கூடவே 50 கிராம் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். அதாவது 1/4 கப் அளவுக்கு நெய் இருக்கணும். உருக்குன நெய்யாக எடுத்துக்கோங்க, இல்லை வெண்ணெயை கூட நீங்கள் உருக்கிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மிக்சிங் பவுலில் ஃபஸ்ட்டு வந்து அந்த நெய்யை நம்ம சேர்த்துடலாம். 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. கூடவே பேக்கிங் சோடாவையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா ஒரு மிக்ஸ் கொடுக்கணும். நல்லா வந்து கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டிங்கன்னா, விஸ்கு வச்சு நல்லா கிளறினிங்கன்னா நல்லா இது வந்து கலந்து வரும். இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு இப்போ இதில் பொடிச்ச சர்க்கரையை நம்ம சேர்த்துடலாம். ஏலக்காவும் இதிலே சேர்த்து நம்ம பொடிச்சிட்டோம், அதையும் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த ஏலக்காய், சர்க்கரை, நெய், நம்மளுக்கு அந்த பேக்கிங் பவுடர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து விடுங்க. நம்மளுக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகும். சர்க்கரையோட கலர் வந்து நல்லா ஒயிட்டாக ஆகும் நெய்யோடு சேர்ந்து. அந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா வந்து அடித்து விடுங்க. இது கூடவே நம்ம உப்பையும் நம்ம சேர்த்துடலாம். இப்போ சேர்த்துட்டு திருப்பியும் நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு 2 செகண்ட் நம்ம கலந்தோம்னா நல்லா வந்து இந்த மாதிரி வந்து நல்லா வந்து அந்த சர்க்கரையோட கலர் சேஞ்ச் ஆகி வெள்ளையாக இருக்கும். அப்போ வந்து எடுத்து வச்சுருக்கிற மைதா மாவை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இனிமே வந்து நம்ம கையால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. நல்லா இது கூட நல்லா பிசைஞ்சு கொடுத்தோம்னா நெய் வந்து நம்ம கரெக்டான ரேஷியோவில் சேர்த்துருக்கோன்றது நம்ம இப்படி பிடிச்சு பார்த்தோம்னா உருண்டை பிடிச்சு அப்படி உதுத்து விட்டோம்னா உதிரணும். ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசைய வேண்டாம், நல்லா சாஃப்டாகவே பிசைங்க. குலாப் ஜாமுன் மிக்ஸ்லாம் நம்ம பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி சாஃப்டாகவே பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப அழுத்தம் கொடுத்தோம்னா நம்மளுக்கு பிஸ்கெட் வந்து ஒழுங்காக வராது. சப்பாத்தி மாவு மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைய வேண்டாம். இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சிக்கிட்டு இப்போ தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சிடலாம். இந்த இதுக்கு வந்து தண்ணி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 1/4 கப்புக்கும் கூடுதலாக தான் வரும் தண்ணி. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சுக்கோங்க. நம்ம தோராயமாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு 1/2 கப்புக்கும் கம்மியாக தான் நம்மளுக்கு வந்து தண்ணி வந்து இதுக்கு தேவைப்படும். பிசையும் பொழுது பார்த்து தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. அப்போ தான் வந்து மாவு வந்து சாஃப்டாக இருக்கும். பிசையும் போது நம்மளுக்கு பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா அந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரெசிபியும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் காமிக்கும். இந்த தீபாவளிக்கு நிறைய ரெசிபிஸ் நான் வந்து போஸ்டிங் போட்டிருக்கேன். நான் லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். இப்போ இந்த மாவு இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக, விரலை வச்சு அழுத்தினோம்னா சாஃப்டாக இருக்கணும். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும். கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஊறுனுச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ மாவை வந்து எப்படி வந்து நம்ம திரட்டி பிஸ்கெட் மாதிரி கட் பண்ணுறதுன்றதை இப்போ பார்க்கலாம். இப்போ ரெண்டு பகுதியாக நான் பிரிச்சுக்கிட்டேன் மாவை. ஃபஸ்ட்டு பிரித்த ஒரு பகுதியை எடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் மைதா மாவோ இல்லை கோதுமை மாவோ டஸ்ட் பண்ணிக்கிட்டு இந்த சப்பாத்தி விரிக்கிறதில் போட்டு நீங்கள் இந்த மாதிரி வந்து மெதுவாக வந்து அழுத்தம் கொடுத்து ரொம்ப பண்ணாதீங்க, லைட்டாக வந்து திரட்டி விடுங்க. மொத்தமாக இருக்கணும் நமக்கு. அப்போ மொத்தமாக இருந்தால் தான் சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி மெலிசாக திரட்டிடாதீங்க. கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தான் நமக்கு பிஸ்கெட் வந்து உப்பி நல்லா வரும். இப்போ வந்து கார்னர்ஸை மட்டும் நான் வந்து ஷேப்பாக வரணும், நம்ம ஸ்கொயர் ஸ்கொயராக வரணுன்றதுனால திரட்டிட்டு நான் கார்னர்ஸை மட்டும் கத்தியால் கட் பண்ணிக்கிறேன். ஸ்கொயராக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கட் பண்ண ஆரம்பிங்க. இந்த மாதிரி கார்னர்ஸை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து கரெக்டாக ஸ்கொயரான ஷேப் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து குட்டி குட்டி ஸ்கொயராக வந்து நம்ம கட் பண்ணி பீசஸ் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக பீசஸ் வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாத்தையுமே நீங்கள் திரட்டி திரட்டி போட்டு வச்சுடுங்க. தனித்தனியாக எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒட்டாது, நம்மளுக்கு எண்ணெயில் போடும் பொழுது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பிரித்து விட்டு தனித்தனி ஸ்கொயராக எடுத்து வச்சுடுங்க. நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கிறது எப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி தான் இது. தீபாவளிக்கு எல்லார் வீட்லேயுமே இது செஞ்சோம்னா பசங்களாம் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. போகும்போது வரும்போது ரெண்டு எடுத்து வாயில் போட்டு பசங்களும் விரும்பி சாப்பிடுங்க. ரொம்ப ஈஸியான ஒரு விஷயந்தான் இது. மைதா, நெய், சர்க்கரை இருந்தால் போதும். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகணுன்னே நம்மளுக்கு மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். குலாப் ஜாமுனுக்கு எப்படி போடுவோமோ அந்த மாதிரி ஸ்டவ் வந்து ரொம்ப மீடியமில் இருக்கணும். எண்ணெயும் வந்து ரொம்ப சூடாகி இருக்கக்கூடாது. நம்மளுக்கு எல்லாத்தையும் எடுத்து அதில் போட்டோன்னே தானாக அது கொஞ்சம் நேரத்தில் எழும்பி வரும். போட்டு கிளறாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே மேலே எழும்பி வந்துடும். அப்பப்போ மட்டும் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. 4 பகுதியுமே வந்து நமக்கு வந்து வெந்து வரணும் இல்லையா, அதாவது சாரி 2 பகுதியுமே. அதனால் திருப்பி திருப்பி போட்டு நல்லா அந்த மாதிரி வேக வச்சு எடுத்தோம்னா நம்ம மைதா பிஸ்கெட் சூப்பராக ரெடி ஆகிடும். ஸ்டவ் எப்பவும் போல் நான் சொல்கிற மாதிரி தான் மீடியமில் வச்சுக்கிட்டா தான் நம்மளுக்கு உள்ளேயும் வெந்து வரும். இல்லைன்னா மேலே எல்லாம் ப்ரௌனாக ஆகிடும். நம்ம அதை பார்த்துட்டு எடுத்துருவோம். அப்புறம் உள்ளே வந்து சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். இப்போ இது மாதிரி நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் மேலே கிறிஸ்பாக உள்ளே சாஃப்டாக நல்லாயிருக்கும் இந்த பிஸ்கெட். அவ்வளோதான். நீங்களும் இந்த தீபாவளிக்கு இந்த ரெசிபீஸ் எல்லாத்தையும் செஞ்சு பாருங்கள். Happy Diwali to all of you.
சேஃப் அண்ட் செக்யூர்டாக பத்திரமா பட்டாசெல்லாம் வெடித்து சந்தோஷமாக கொண்டாடுங்க. இந்த மாதிரி ரெசிபீஸை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்லேயும் ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. இந்த தீபாவளியை எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடுங்க. Happy Diwali to all of you, family and friends. இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.